இந்து மக்கள் கட்சியின் நிறுவனர் அர்ஜுன் சம்பத் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி.
ஐபிசி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் வெளியில போகும்போது உன்னை பார்த்துட்டு போனா எனக்கு எந்த காரியமும் விளங்க மாட்டேங்குது. இது பூனை மாதிரியே இருக்கு மூஞ்சி.
ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசும்போது பாஜக எம்பி anurath tagor சாதி என்னன்னே தெரியாதவங்க வந்து இதை பற்றி பேசலாமான்னு சொல்லிட்டு ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. அந்த ஸ்பீச்சை பிரதமர் மோடி வந்து ட்விட்டரில் ரீஷேர் பண்ணியிருக்காரு, ரீட்வீட் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப இப்போ கண்டனம் வந்து வலுத்துட்டு இருக்கு.
டேய் சுப்பு, 10 பைசா செலவு பண்ணாம பப்ளிசிட்டி வேணும்னா இந்த மாதிரி தியாகம் எல்லாம் பண்ணணும்டா.
செப்பு வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
நிறைய பேர் வந்து இப்படி இது பிரதமர் வந்து இப்படி இதை வந்து ஆதரவு தெரிவிக்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு, மண்டல் கமிஷன், சமூக நீதி, இடஒதுக்கீடு, இது மாதிரியான விஷயங்கள்ல
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சி.
டேய் டேய் என்னடா வாந்திட்டு என்னாச்சு? Excuse me, help help.
பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சி.
திரும்ப
பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சி.
திரும்ப
காங்கிரஸ் கட்சிக்கு கொஞ்சம் கூட பட்டியலின மக்களுடைய முன்னேற்றத்திலே அவர்களுக்கான அதிகாரம் இதிலெல்லாம் பிஜேபி ரொம்ப தீவிரமான கட்சி.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
நேற்றைய தினம் ராகுல் அவர்கள் பேசிய பேச்சுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் அவர் என்ன சொல்றாருன்னா, அல்வா கிண்டும் போது
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பட்ஜெட் அதுல வந்து ஒரு பிசி இல்லை, ஒரு ஓபிசி இல்லை, ஒரு எஸ்சி இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
இத்தனை ஆண்டு காலமாக இடஒதுக்கீடு குறித்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் போன்றவர்கள் எல்லோருமே இந்த இடஒதுக்கீடு முறைக்கே அவர்களெல்லாம் எதிர்ப்பாக இருந்தார்கள்.
என்னையா இது? என்னையா இது? ரத்தம் என் காதுல இருந்து வந்த ரத்தையா இது?
ராகுல் அவர்கள் இப்பொழுது இந்திய கூட்டணியுடைய அந்த நேரட்டிவ் செட் பண்றாரு.
எதிர்க்கட்சி தலைவராக
என்ன இது?
எதிர்க்கட்சி தலைவர் அவர் பட்ஜெட்ல அது சம்பந்தமான விவாதங்கள்ல அவருக்கு கருத்து தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு
இல்லைங்க. பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
உரிமை இருக்கிறது, கருத்து தெரிவிக்கிறார். அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு அனுராக் தாக்கூர் ரொம்ப அற்புதமா சொன்னார். அல்வா அல்வா அல்வா. அதுல கூட நீங்க வந்து ஒரு ஜாதி பார்க்கறது, அதே மாதிரி இந்த இடஒதுக்கீடுனா என்னன்னே தெரியாது உங்களுக்கு.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
உங்களுக்கு வந்து நம்முடைய இந்த சாதி அமைப்புகள் இது பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அப்படி வந்து அவர் ஒரு தக்க பதிலடி கொடுத்திருக்காரு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ராகுல் வைத்திருக்கின்ற அத்தனை விமர்சனங்களுக்குமே, அது நிர்மலா சீதாராமனாக இருக்கலாம், அனுராக் தாக்கூர் இன்னும் இந்த அல்வா விஷயத்துல நல்லா பதில் சொன்னார் அனுராக் தாக்கூர்.
சாரி சாரி டாக்டர், நான் பைத்தியம் இல்ல பைத்தியம் இல்ல சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப அதையே கேக்குறீங்க.
நீங்க அது ரெண்டாவது அவர் வந்து ஜாதி பத்தி என்ன ஏதாவது மோசமா பேசிட்டாரா?
ஜாதி பத்தி பேசியிருக்காரு சார், எப்படி சார் சொல்றீங்க?
திருட்டு ராஸ்கல், ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
என்ன ஜாதினே தெரியாதவங்க பேசலாமான்னு சொல்லி பேசுறது ஒரு
ஜாதினா என்னன்னு தெரியாது,
கதை இப்படி போகுதா?
என்ன ஜாதினே தெரியாதவங்கன்னு சொல்லல, சும்மா ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மலிவான அரசியல் இது.
உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட்.
ஜாதினா என்னன்னே தெரியாது உங்களுக்கு, அதுதான் வந்து அனுராக் தாக்கூர் சொல்லியிருக்காரு. உண்மைதானே?
தெரியாதனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு, என் புத்திய செருப்பாலே அடிக்க.
ராகுலுக்கு இந்த நாட்டினுடைய அரசியல், இடஒதுக்கீடு, மண்டல் கமிஷன் என்னங்க இது பற்றியெல்லாம் அவருக்கு என்ன தெரியும் சொல்லுங்க.
எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
தெரியாம தான் இவ்வளவு நாள் எம்பியா இருந்திருக்காரு, இப்ப வந்து எதிர்க்கட்சி தலைவரா வந்து உட்கார்ந்திருக்காரு.
அவர் என்னங்க, அவர் எம்பி பட்டாயா போறவரு, அவர் வந்து அவருக்கு என்னங்க எம்பி அவரு?
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அவருக்கு வந்து இப்போ ஒரு முகம் வேணும்.
அந்த பட்டாயா போற எதிர்க்கட்சி தலைவரை தாக்கு பிடிக்க முடியாம தான் இப்போ வந்து parlimeent ல பிஜேபி ஆளும் அரசாங்கம் வந்து திணறிட்டு இருக்காங்க. அவருடைய
திணறாங்க, ரொம்ப திணறாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
உண்மைதான். காங்கிரஸ் என்று சொன்னால் அது ஒரு தேசிய கட்சி, புரியுதுங்களா? காங்கிரஸ் கட்சி 60 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. அப்ப ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தல?
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து ஒரு அப்டேட் வேணும். இப்போ அதோட தேவை நீட்ஸ் வந்திருக்கு. இப்போ 2011 காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் போது தான் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமா மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து எடுக்கும்போது அந்த விவரங்களையும் சேகரிப்பாங்க, செய்வாங்க.
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்காந்துருக்க, இதுல கண்ணாடி வேற உன் மண்டைக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி பிஜேபி வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு
அதெல்லாம் பிஜேபிக்கு அதுல எந்த இஷ்யூவும் கிடையாது.
ஏன்னா திராவிட மாடல் வந்து பட்டியலின மக்களை ஒதுக்கி வைப்பது.
அமாவாசை. இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு வாங்க போலாம்.
பட்டியலின மக்களை பொது தொகுதியிலே கூட நிறுத்த முடியாததுதான் திராவிட மாடல். விளையாட்டுத்துறையில ஊழல் செய்து அல்வா இல்லைங்களா?
இந்த எச்சி பேச்செல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமா
சார், இப்போ அம்பானி அதானி இவங்க ரெண்டு பேரையும் வந்து parlimeent ல யூஸ் பண்ணாவே பிஜேபி வந்து பிஜேபி ஆகட்டும் சபாநாயகர்
சார், அம்பானி அதானிக்கு யார் சார் நண்பர்கள்?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவத்த கேட்கலாமா வேணாமான்னு. Bad man.
Adani நம்முடைய தமிழகத்திலே குளச்சல் துறைமுகம் கட்டுவதற்கு அந்த துறைமுகத்தை இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பாதிரியார்கள் எதிர்ப்பு தெரிவித்து
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
இப்போ ராகுல் காந்தி அப்ப எதுக்குற என்ன காரணம்?
அந்த கம்யூனிஸ்ட்காரனுங்க சேர்ந்து எழுதி கொடுக்கறது பேசிட்டு இருக்க. ராகுலுக்கு என்னங்க தெரியும்?
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே, இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஆனா அறிவாளித்தனமா பண்ணுங்க, புத்திசாலித்தனமா பண்ணுங்க.
ஆனா தமிழ்நாட்டுல இப்ப ஏத்துக்கலையே சார்.
தமிழ்நாட்டை விடுங்க, தமிழ்நாட்டுல என்ன 12% மக்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல ஏத்துக்கலையே சார்.
என்ன ஏத்துக்கலங்கிறீங்க? 26ல பாருங்க மாற்றம் வரும்.
சரியா வரமாட்டாங்கிற. எதுக்கு சரியா வருவேன், எதுக்கு சரியா வர மாட்டேன்றாங்க நம்மள? சரியா வருவானே. என்னடா சரியா வருவானா? என்ன திடீர்னு கோவம் ஆயிட்டா?
ஏன் நீங்க தமிழ்நாட்டுல ஏத்துக்கலன்னு எப்படி சொல்லுவீங்க சார்? திமுக ஆரம்பிச்சு 18 வருஷம் கழிச்சு தான் சார் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது. பிஜேபி 1980ல ஆரம்பிச்சோம் சார். இன்னைக்கு 2024ல பல மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்குது.
சபா டேய், இவங்க கூட பேசிட்டு இருக்கிறத வேற யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள பைத்தியம்னு சொல்லுவாங்கடா. வாங்கடா போலாம்.
தமிழ்நாட்டில் கொஞ்சம் லேட்டாக வரட்டுமா, அதனால என்னப்பா அவசரப்படாதீங்க, வரும்.
வரமாட்டாருன்றதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்புறம் எப்படின்னு தெரியல.
அதனால எங்களுக்கு மோடி வேணாங்க.
அவர் தமிழ்நாட்டுக்கு வேணுமே வேணாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இப்போ அதே மட்டும் இல்லாமல் இப்போ 2026 வந்து பிஜேபி வரும்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் 2026 உங்கள் நண்பர், உங்களுக்கு பிடித்தமான நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் களங்காண போனார். அதே போல்
வரவேற்கிறோமே நாங்கள் அவரை.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
அதே மாதிரி கொங்கு பகுதியில் தான் வந்து இப்போ முதல் மாநாடு வந்து ஈரோடு, கோயம்புத்தூர் அந்த பகுதியில் நடக்க
இல்லை, அங்கெல்லாம் அவர் நடத்தணுங்க, அங்கெல்லாம் மாநாடு நடத்தணும்.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
அவங்களுக்கெல்லாம் அந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய இளைஞர்கள், இப்போ அவர் பின்னாடி நிறைய ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, சினிமாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் அந்த இளைஞர்களுக்கெல்லாம் அவர் நல்வழிப்படுத்தணும், அரசியல் படுத்தணும் அவங்கள.
ஆட்டா போடாத உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
அதனால அவங்கள
விஜய் ஃபேன்ஸ்லாம் வந்து பிள்ளைங்க மோசமா இருக்காங்க.
அப்படித்தானே அவரே எங்க பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்கன்னு தானே பாட்டு அவருது.
பிள்ளைங்க பாட்டுக்கு இதுக்கு என்ன சார் சம்மந்தம்? ஏன்
சரி இருக்கட்டும், நல்லது பண்ணட்டுங்கிறேன் நான்.
டேய், இன்னைக்கு பௌர்ணமி, இவன் உச்சத்துல இருக்கிறான், வாங்கடா.
இப்போ நீங்கள் உங்கள் இயக்கத்திலிருந்து எத்தனை பேர் நிற்கிறீங்க? அதே போல் அதிமுக நிற்கிருப்பாங்க, பிஜேபி நிற்கிருப்பாங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எத்தனை
நீக்கிட்டு அவங்கள ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரனை பாதுகாக்க கூடாதுல்ல.
எல்லா கட்சியிலும் நீக்கிட்டு தான் சார் இருக்காங்க.
எந்த கட்சியில கிரிமினல் அதிகமா இருக்காங்க, எந்த கட்சி?
நீங்க அண்ணாமலை நாட்டை கூட போய்க்க சரியா? ஒரு மாசத்துக்குள்ளார புண்டாமலை நீ சண்டைக்குள்ளார நீ வாழ மாட்டான். உன்னை ஒண்ணு இந்த ஊருக்குள்ளார வந்தா வெட்டி சாய்க்கிறேன்.
நீ இன்னைக்கு
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.